ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் அங்கே அழகான அந்த கனி வர்க்கங்களையும் பறித்து பசியாறினார். அந்த பூங்காவனத்தில் ஒரு வாரகாலமாக காலம் கடத்தினார் அந்த ஆத்திம் தாய். அவருடைய நண்பர் அங்கே போவதன் காரணத்தினால். இதற்கிடையில் தன் தாய்நாடு சென்ற அந்த தூமான் அந்த இளவரசன் அரண்மனை அடைந்து தாய் தந்தையரை கண்டான். நீண்ட காலமாக அவர்களை விட்டு பிரிந்ததால் அவன் வருகை அந்த அரசனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கியது. இத்தனை காலமாக அவர்களை விட்டு பிரிந்து சென்றதில் இருந்து அன்று வரை நடந்த விஷயங்கள் அனைத்தையும் தன் தாய் தந்தையிடம் முழுவதுமாக சொல்லி முடித்தான் அந்த இளவரசன். தனக்காக ஆத்திம் என்ற ஒரு மானிடர் உதவி செய்தார் என்றும், அவர்தான் இப்பொழுது அந்த பர்ஜக் அந்த பாதுஷாவினுடைய முத்தினுடைய ரகசியத்தை சொல்லி அவன் மகளை தனக்கு மணமுடித்து வைக்கப் போகிறார் என்றும் கூறினான். அதை கேட்டு அரசனும் அந்த அரசியும் நகைத்தார்கள். ஒரு சாதாரண மானிடன் அந்த முத்தினுடைய சரித்திரத்தை தெரிந்து வைத்திருக்க முடியுமானால் நம்மவர்கள் எப்பொழுது இதை கண்டுபிடித்திருக்கலாமே என்று கேலியாக பேசினார்கள். அவர்களுக்கு நம்பிக்கையூட்ட எண்ணிய இளவரசன் ஆத்திமுடைய அந்த பராக்கிரம செயல்களையும் அந்த தீரமான நெஞ்சியத்தையும் விரிவாக விளக்கி அவன் நேரில் கண்ட அந்த சம்பவங்களை உதாரணமாக எடுத்து சொன்னான். அதன் பிறகுதான் அந்த சுல்தான் அவன் பேச்சை ஓரளவு நம்பினான். அதற்கு பிறகுதான் தன் மகன் அந்த கோரிய அந்த படை வீரர்களையும் தருவதாக ஒப்புக்கொண்டார். அன்று மாலையே 12,000 பேர் கொண்ட பெரும் படையுடன் அந்த தூமான் இளவரசன் தன் தாய்நாட்டை விட்டு புறப்பட்டு அந்த குறித்த காலத்திற்குள் ஆத்திமை விட்டு சென்ற அந்த நந்தவனத்தை அடைந்தான். அவன் வருகைக்காகவே எதிர்நோக்கி கொண்டிருந்த ஆத்திம் மனங்குளிர்ந்து உடல் பூரித்து போனார். அதற்கு மேல் சிறிது தாமதிக்காமல் இருவரும் அந்த பூங்காவை விட்டு புறப்பட்டார்கள். அவர்களுடன் 12,000 படை வீரர்களும் புடை சூழ்ந்து சென்றார்கள். இதற்கிடையில் தன் நாட்டினுடைய எல்லையில் மோகினி அந்த இளவரசன் படைகள் புடைசூழ வந்திருக்கக்கூடிய செய்தியை கேள்விப்பட்ட அந்த பர்ஜக் பாதுஷா தன்னுடைய பரிவாரங்களை அனுப்பி அவர்களை எதிர்க்கும்படி ஆணை பிறப்பித்தான்.
தலைநகரை நோக்கி முன்னேறி கொண்டு வந்த அந்த தூமான் இளவரசன் தூரத்தில் அந்த பர்ஜக் மன்னனுடைய படைகள் திரண்டு வருவதை கண்டான். அந்த பெரும்படையை நெருங்க நெருங்க அந்த பிரம்மாண்டமான படையினுடைய எண்ணிக்கையும் பலத்தையும் கண்டு நிலைகுலைந்து போனான். ஆகவே அந்த பெரும்படை இவர்களை நெருங்குவதற்குள், படையோடு படை மோதுவதற்குள் சமரசமாகி விடுவதுதான் உசிதம் என்று அவனுக்கு தோன்றியது. எனவே எதிரி படையினுடைய தளபதி அழைத்து அவனிடம் தன் விவரத்தை தெரிவித்து தான் யுத்தத்திற்கு வரவில்லை என்றும் அந்த பர்ஜக் மன்னரை பேட்டி காண வந்திருப்பதாகவும் கூறினான். இந்த செய்தியை தளபதி மன்னனுக்கு தெரிவித்தான். மன்னனும் அதற்கு ஒப்பி அந்த தூமன் இளவரசனை ராஜாங்க மரியாதைகளுடன் அரண்மனைக்கு அழைத்து வருமாறு தன் பரிவாரங்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். அரண்மனைக்குள் பிரவேசித்த இளவரசனை பர்ஜக் அந்த சுல்தான் அன்புடன் வரவேற்று அந்த ஆசனத்தில் அமர செய்தான். பிறகு இளவரசன் தான் வந்துள்ள விவரத்தை சொன்னான். தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஆத்திமை சுட்டி காட்டி, இவர் மனித இனத்தை சேர்ந்த மகா புருஷர், உங்களிடம் உள்ள அந்த முத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறார். நான் தான் உங்கள் புத்திரியை மணக்க முடியாமல் போனேன், அது என் துர்பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று கூறி ஆத்திமை சுல்தானுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். சுல்தான் ஆத்திமுக்கு வணக்கம் தெரிவித்து விட்டு நாடி வந்த விஷயத்தை விளக்கினான். என்ன விஷயம்? உசைன் பானுடைய ஆறாவது கேள்வியான முத்து தங்களிடம் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவளிடம் உள்ள முத்தினுடைய ஜோடிதான் தங்களிடம் இருப்பதாகவும் நான் கேள்வியுற்றேன். ஆகவே தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த முத்தை பெற்று செல்லக்கூடிய நோக்கத்தில் தான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறி தம்மிடம் வைத்திருந்த அந்த மாதிரி முத்தை அந்த பர்ஜக் சுல்தானிடம் காட்டினார் ஆத்திம். அந்த முத்தை வாங்கி பார்த்த சுல்தான், ஆம், என்னிடம் இதன் ஜோடியான முத்து இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நான் கூறும் நிபந்தனைகள் நீங்கள் வெற்றி பெற்றால்தான் இந்த முத்தினுடைய ஜோடியை பெறலாம், அத்துடன் என் புத்திரியம் மணக்கலாம் என்று கண்டிப்பாக சொன்னார். சிறிது நேரம் ஆத்தி மௌனம் சாதித்தார். பின்னர் சுல்தானை நோக்கி, பர்ஜக் சுல்தான் அவர்களே, தங்கள் நிபந்தனையை நான் ஏற்க தயார். ஆனால் ஒரு நிபந்தனை, அதாவது தங்கள் நிபந்தனையில் நான் வெற்றி பெற்றால் எனக்கு தேவையான முத்தை மட்டுமே நான் பெற்றுக்கொள்வேன். தங்கள் திருமகளை இதோ இருக்கும் என் நண்பருக்கு மனமுடித்து தர தாங்கள் மறுக்கக்கூடாது. இதுவே என்னுடைய நிபந்தனை என்றார்.
அதை கேட்ட பர்ஜக் பாதுஷா அவருடைய நிபந்தனைக்கு உட்பட்டார். அதன் பிறகு அந்த முத்து பிறந்த விவரத்தை, அதாவது முன்பொரு சமயம் நடிகா என்ற விசித்திர பறவைகளில் ஆண் பறவை தன் ஜோடிக்கு சொன்ன ரகசியத்தை அப்படியே கூறி விளக்கினார். அவர் கூறிய விளக்கம் மிகவும் பொருத்தமாகவும் உண்மையாக இருந்ததால் ஆத்திம் வெற்றி பெற்று விட்டார் என்பதை நாடறிய பறை சாட்டினான் அந்த பர்ஜக் சுல்தான். அத்துடன் தன்னிடமிருந்த அந்த முத்தை ஆத்திமிடம் ஒப்படைத்தும் விட்டான். அதன் பிறகு ஆத்திம் விரும்பியபடி தன்னுடைய மகளை அந்த தூமான் இளவரசனுக்கு மணமுடித்து கொடுக்கவும் தயங்கவில்லை அந்த பாதுஷா. திருமணம் முடிந்ததும் ஆத்திம் தூமான் இளவரசனிடம் விடைபெற்று கொண்டு அந்த ஊரை விட்டு புறப்பட்டார். எங்கே? அந்த ஷாகாபாத் நகருக்கு. ஷாகாபாத்துக்கு போகக்கூடிய வழியில் அந்த ஷம்ஷ் பாத்ஷாவினுடைய பிரதேசத்தினுடைய எல்லையை ஆத்திம் அடைந்ததும் என்ன செஞ்சாரு? அவர் வருகையை அந்த ஷம்ஷா கேள்வியுற்று அவரை அழைத்து வருமாறு தன்னுடைய ஆட்களை ஏவினான். ஆத்திம் அந்த பாதுஷாவை கண்டதும் இருவரும் குசலம் விசாரித்துக் கொண்டார்கள். பிறகு அறுசுவையுடன் கூடிய அந்த பலகாரங்களை ஆத்திமுக்கு படைத்தான் அந்த ஷம்ஷ் பாதுஷா. அத்துடன் நின்றுவிடவில்லை. 40 நாட்கள் வரை தன் ஊரிலேயே ஆத்திமை வைத்து கொண்டு அதன் பிறகு தான் விடை கொடுத்து அனுப்பி வைத்தான் அந்த மோகினி மன்னன். 40 நாட்களுக்கு பின் அங்கிருந்து புறப்பட்ட ஆத்திம் ஷாகாபாத் நோக்கி பயணமானார். அதுவரை அவருக்கு துணையாக தன் நாட்களை அவருடன் அனுப்பி வைத்தான் அந்த ஷம் சுல்தான். சில நாட்களில் ஆத்திம் ஷாகாபாத் எல்லையை அடைந்து விட்டார். நகரத்திற்குள் ஆத்திம் வந்துவிட்டார் என்ற கேள்வியுற்றதும் உசைன் பானு வழக்கம் போல தன் தாதியாருக்கு கட்டளையிட்டாள். அதன்படி பல பணியாட்கள் சென்று ஆத்திமை அன்புடன் எதிர்கொண்டு அழைத்து வந்தார்கள். மகாலை அடைந்த ஆத்திம் தம்முடன் கொண்டு வந்த அந்த விசித்திர முத்தை உசைன் பானுவிடம் கொடுத்து அதை அவர் பெற்று விதத்தையும் விளக்கினார். அது எப்படி பெற்றார் அந்த வரலாறு எல்லாத்தையும் சொன்னார். உசைன் பானு பூரித்து போனாள், பாராட்டினால். ஆத்திமை விருந்து உபசார வேடிக்கை கேளிக்கை நடத்தி அவர் மனதை மகிழ்வித்தாள். இப்படியாக ஆறாவது கேள்விக்கு சரியான விடையை கண்டுபிடித்து வந்த ஆனந்தத்தில் தம்முடைய பொறுப்பு தீர்ந்து விட்டதாக ஆத்திம் இருந்து விடவில்லை. இன்னொரு கேள்வி இருக்கிறது அல்லவா, ஏழாவது நிபந்தனை, அதுக்கு விடை கண்டிருந்து வர உசைன் பானோட விடை கோரினார்.
இந்த முறையை வழக்கம் போல உசைன் பானு கொஞ்ச நாளாவது ஓய்வு பெற்று செல்லும்படி தன்னாலான மட்டும் மன்றாடி பார்த்தாள். அந்த ஓய்வை எடுத்துக்கொள்ள விரும்பாமல் புறப்படுவதிலே நாட்டமாக இருந்தார். அதற்கு மேல் அவரை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை கண்ட உசைன் பானு விடை கொடுத்தாள். அதோடு ஏழாவது சவாலையும் விளக்கி சொன்னாள். அதாவது அந்த பாத்கார் குலத்தினுடைய விசித்திரங்களை கண்டறிந்து வர வேண்டும். உசைன் பானுவிடமிருந்து விடை பெற்று கொண்டு புறப்பட்ட ஆத்திம் தன்னுடைய நண்பன் முனுசாமியிடம் சென்று விவரங்களை கூறிவிட்டு மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். அந்த குலத்தினுடைய விசித்திரங்களை கண்டு வர. இது ஏழாவது கேள்வி, கடைசி கேள்வி. இந்த ஆத்திம் தன்னுடைய கடைசி கேள்வி இது. இரவும் பகலுமாக நடந்து பல ஊர்களையும் பாலைவன பிரதேசங்களை கடந்து கடைசியாக ஒரு நாள் அவர் ஓர் ஊரை அடைந்தார். அந்த ஊருக்குள் பிரவேசித்தும் எடுத்த எடுப்பிலே ஒரு விசித்திர காட்சியை கண்டார். அதாவது ஒரு பாழடைந்த கிணறு. அந்த கிணற்றை சுற்றி அந்த ஊர்வாசிகளில் சிலர் சூழ்ந்து கொண்டு கிணற்றுக்குள் தங்கள் பார்வையை பதிய வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கிணற்றுக்கு அருகே சென்ற ஆத்திம் கூட்டத்தில் இருந்த ஒருவனை தன்னுடைய அருகே அழைத்து விவரம் விசாரித்தார். இந்த ஊருக்கு தலைவனாக விளங்குபவனுடைய குமாரன் ஒருவன் பைத்தியம் பிடித்தலைந்து 3 நாட்கள் முன் இந்த கிணற்றில் விழுந்து விட்டான். ஆனால் கிணற்றிலிருந்து அவனுடைய பிரேதத்தை வெளியே எடுக்க முடியவில்லை என்றான் அவன். அந்த சமயத்தில் வயது முதிர்ந்த பெண் ஒருத்தி தலைவிரி கோலமாக அந்த கிணற்றை நோக்கி ஓடி வந்தாள். அவளை கண்டு எல்லோரும் வழிவிட்டு விலகி நின்றார்கள். அவளுடன் அவள் புருஷன் ஓடி வந்தான். ஓடி வந்தவள் இறந்து போன அந்த வாலிபனுடைய தாய். அவளுடன் வந்தவர் அவளுடைய கணவனும், அதாவது இறந்தவனுடைய தகப்பனும் ஆவான். கூட்டத்திற்கு நுழைந்த அந்த பெண்மணி முகத்திலும் மார்பிலும் அடித்து கொண்டு கதறி அழுதாள். அவள் கணவன் எவ்வளவோ தேற்றி அவள் ஓயாமல் புலம்பிக் கொண்டே இருந்தாள். அந்த பரிதாபமிக்க காட்சியை பார்த்த ஆத்திம் மனம் புழுங்கி போனார். அவர் மன கசிந்தது, கண்களில் நீர் சுரந்தது. அந்த அலங்கோல காட்சியை காண சகிக்காதவராய் அவள் அருகே சென்று, அம்மா, நீங்கள் ஏன் இப்படி அழுவதாலோ முகத்தில் அறைந்து கொள்வதாலோ இறந்து போன உங்கள் புத்திர, அதாவது உங்களுடைய மகன் உயிர் பெற்று வர போவதில்லை. அது ஆண்டவருடைய செயல். அதுவானால் நாம் என்ன செய்ய முடியும் என்று ஆறுதல் சொன்னார் ஆத்திம். அதை கேட்டும் கூட அவள் ஆறுதலை அடையவில்லை. மேலும் மேலும் அவள் என்ன செய்து கொண்டிருந்தாள்? புலம்பிக் கொண்டேதான் இருந்தாள். ஆனால் அவளுடைய கணவன் மட்டும் சிறிது மனம் தேறி ஆத்திமை நெருங்கி, வாலிபனே, நீ சொல்வது சரிதான், உன்னுடைய கூற்றில் உண்மைதான் இருக்க செய்கிறது. ஆனால் அந்த பிரேதம் எங்கள் கண்ணில் பட்டால் அதை அடக்கம் செய்து அதன் மீது நினைவு சின்னத்தை எழுப்பி எங்கள் துக்கத்தை கொஞ்சம் ஆற்றிக்கொள்வோம். இப்படியாக அந்த கிணற்றில் இறங்கி அந்த பிரேதத்தை வெளியெடுக்க எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருவதாக சொல்லி பார்த்தும் யாரும் இந்த கிணற்றிலே இறங்க பயப்படுகிறார்கள்.
இவ்வளவு கூட்டத்தில் இரக்கமுள்ள இதயம் படைத்தவர்கள் எவருமே இல்லையா என்று கூறியபடி பொல பொலவென்று கண்ணீர் சொரிந்தான். அந்த பெரிய மனிதரை தேற்றிய ஆத்திம், கவலைப்படாதீர்கள், உங்கள் பிள்ளையை நான் கண்டுபிடித்து கொண்டு வருகிறேன். இந்த உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்கும் வரையில் நாம் பிறருக்கு நன்மை புரிந்து வாழ்வதுதான் ஒரு நல்வாழ்வாகும். ஆண்டவனுடைய அந்த திரு உள்ளமும் குளிரும், நாமும் நற்கதி பெறுவோம். ஆகவே நீங்கள் என் பேரில் முழு நம்பிக்கை வைத்து இங்கே இருங்கள். நான் இந்த கிணற்றில் இறங்கி உங்கள் மகனுடைய பிரேதத்தை வெளியே எடுத்து வருகிறேன் என்று தைரியமும் உறுதி அளித்து விட்டு எல்லோரும் வியக்கும் வண்ணமாக ஆத்திம் தொப்பு என்று கிணற்றில் விழுந்தார். பார்ப்போம், நாளைக்கு அந்த பிணத்தை எடுக்கிறாரா இல்லையா அப்படின்று இதனுடைய தொடர்ச்சி பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் அங்கே அழகான அந்த கனி வர்க்கங்களையும் பறித்து பசியாறினார். அந்த பூங்காவனத்தில் ஒரு வாரகாலமாக